Hello friends, welcome back to Pranesh Real Estate. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெட்டல் ரோட்டு மேலே ஜல்லி போட்ட மெட்டல் ரோட்டு மேலே வந்து தார் ரோடு போகிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த ரோட்டு மேலே ரோடு ஃப்ரண்டேஜோட விலை ரொம்ப ரொம்ப கம்மியில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட் சுத்தமான செம்மண் பூமியானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து வத்தலக்குண்டு போகக்கூடிய மெயின் பைபாஸ் தேனி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெட்டல் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மெட்டல் ரோடு பார்த்தீங்கன்னா மண் ரோடு கிடையாதுங்க. ஒன்றரை இன்ச்சு ஜல்லி போட்டு தார் ரோடு தார் ரோடு போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா. ஒன்றரை இன்ச்சு ஜல்லி போட்டு மண் போட்டு அழைச்சி விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் வந்து இடம் வந்து போட்டு க தார் ரோடு போகிற ஸ்டேஜில் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த இடம் நம்மளுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் செம்மண் பூமியாக நம்மளுக்கு கிளைமேட்கில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பார்த்தா விவசாயம் பண்ணுறாங்க. ஜூம் பண்ணி கட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் ஊர். இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து ஊரானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒன்றரை கிலோமீட்டரில் நம்மளுக்கு அந்த திண்டுக்கல் டு தேனி போகக்கூடிய பைபாஸுமே அமைஞ்சிருக்கு. நல்ல ஓரளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில், சுற்றி விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஹில்ஸ் வியூ பாயிண்டோட அமைஞ்சிருக்குங்க. ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது தோட்டம் தள்ளி தான் அந்த மலையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் லேண்டு, கோழி பண்ணை, அப்புறம் தெ தென்னந்தோப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்செடி, இந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருக்காங்க. ஏன்னா இது நிலக்கோட்டைக்கு பக்கமாக இருக்கனால அதிகமாக பூச்செடி விவசாயம் இந்த ஏரியா நிறையா பண்ணுறாங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் சுத்த கிளியரன்ஸாக இருக்குங்க. நம்மளுக்கு மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் எல் ஷேப்பில் நம்மளுக்கு கார்னராக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னூறு அடி மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து அப்படியே போய் இந்த பின்னாடி இடம் தெரியுது பார்த்தீங்களா, அதில் பெண்டு மாதிரி அப்படியே பெண்டில் வளைஞ்சிடும். வளைஞ்சு நேராக நிலக்கோட்டைக்கு போகிற ரோடுங்க. இந்த ரோடு கண்டினியூ ரோடு, மலையில் போய் முடியக்கூடிய ரோடு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா செம்பட்டி பக்கத்தில் இருக்க ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தோட்டத்துக்குள்ளேயே போய் நிலக்கோட்டைக்கு, நிலக்கோட்டை மைக்கேல் பாளையம் இருக்குது பார்த்தீங்களா, மைக்கேல் பாளையத்துக்கு போகக்கூடிய ரோடு இந்த ரோடு. இது கண்டினியூ ரோடு தான். நம்ம பைக்கில் போய் பார்த்து வந்தோம். இந்த இடம் தான் பார்க்க பிறகு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸ் நிறையா இருக்குங்க. பூராமே தோட்டத்து வீடு, நல்லா பெரிய பெரிய வீடு கட்டி பூராமே அங்கங்கே ஸ்டே பண்ணுறாங்க. இது கண்டினியூ ரோடுங்க, முடிய முடியக்கூடிய ரோடு இல்லை. ஃபுல்லாக பார்த்து பார்த்தீங்களா ஜல்லி ஃபுல்லாக ஒன்றரை ஜல்லி போட்டு பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து ஏரியாவில் நல்லாயிருக்கும். அந்த ஹில்ஸில் பெய்யக்கூடிய எல்லா மழை நீருமே இந்த கிரவுண்டில் தான் இருக்குது. பக்கத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தோம். பதினேழு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் எம்டி லேண்டாக இன்றைக்கி போர் சர்வீஸ் போட்டு மகாக்கனி அது இதுன்னு போட்டு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணி பயங்கரம் பண்ணியிருக்காப்புல. இதே போல் நீங்கள் இந்த இடத்த வாங்கி போட்டு இந்த இடம்லாம் சுத்தம் பண்ண தேவையில்லைங்க. வாங்கி போட்டு போர் சர்வீஸ் போட்டு நீங்கள் விவசாயம் பார்க்க வேண்டியதான். நீங்கள் இடம் பார்க்க தான் உங்களுக்கு வந்து என்ன மலை அடிவாரத்தில் இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் வந்து பாருங்கள், சுற்றி எத்தனை வீடு இருக்குது, எத்தனை தோட்டங்கள் இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையில் தாங்க. இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். நேரடியாக வாங்க, நேரடி சிட்டிங்களே விலை குறைச்சும் பேசிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைபாஸ் பக்கத்துல எல்லாம் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிடச்சிருக்கு. இப்போலாம் தோட்டமே கிடைக்க மாட்டேது. விவசாய நிலம் முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா போனால் பத்து லேண்டு எடுத்துருவோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு கிடைக்க மாட்டேது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரேட்டு போகிற நல்லா ஏக்கர் முப்பது லட்சம். வெறுங்காடு இருந்து வெறுங்காடு, வாட்டர் சோர்ஸ் இல்லை, தண்ணி இருக்காது, போர் இருக்காது. இதுவே பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம், முப்பத்தஞ்சு, நாற்பது லட்சம்னு வாய்க்கு கூசாம எல்லா பையருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் இல்லை, பூராமே எங்கிட்ட எக்ரிமெண்ட் போட்டு வச்சு ஈடு போட்டு வச்சது, டாக்குமெண்ட்ஸ் இல்லாத தோட்டமாக தான் அதிகமாக வருது. ஏதோ ஒன்று ரெண்டு தோட்டம் தான் டாக்குமெண்ட் கிளியரன்ஸோடு வந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தா இந்த தோட்டம் நல்லா டாக்குமெண்ட் கிளியரன்ஸோடு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த ஒரு ஃபைனலாக சொல்கிறேன், இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலை பதினஞ்சு லட்ச ரூபா. டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குங்க. விலை நெகோசியபிள் தான். நேர சிட்டிங்கில் எவ்வளோ தூரம் நம்ம கிரைய கிரைய டைம் எத்தனை நாள் எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த தேங்காய் ரேட் கூட என்ன கூட ஆரம்பிச்சு அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா யாருமே இடம் கொடு கொடுக்க மாட்டாங்க. போகிற போரை போட்டுவிட்டு பணம் கட்டுற சர்வீஸ் வாங்கிட்டு பூரா தென்னங்கன்று போட்டு விட்டுட்டு அதை வச்சு எல்லாமே பண்ணிக்கிறாங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடி செட்டிங்கில் இடத்த வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ விலை கம்மி பண்ணி உங்களுக்கு கட்டாயம் வாங்கி தரீங்க. ஃபைனலாகவும் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு ஒரு கேட்கக்கூடிய விலை பதினஞ்சு லட்சம், விலை நெகோசியபிள் தான். நேரடி செட்டிங்கில் பண்ணிக்கலாம். பைபாஸ்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர், ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர், மெட்டல் ரோடு, தார் ரோடு போட்டாங்க. தார் ரோடு பகுதி போட்டாங்க, பகுதி மட்டும் தார் ரோடு நிற்கிது. இதையும் கூடிய சீக்கிரம் போட்டுருவாங்க. இந்த இடத்த பற்றி ஏதாவது கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, தொடர்ந்து சேனல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.